லாஸ்ட் டைம் வந்ததே அவர் உயிர் பொழைச்சதே பெரிய விஷயம். ஏன்னா ஒரு வென்டிலேட்டர் இருக்க பேஷண்ட் வெளியே வர்றதுன்றது it's not a easy thing. அதுக்கப்புறம் திருப்பியும் இப்படி ஒரு டேமேஜாக இருக்கிற ஒரு நுரையீரல்ல
நிமோனியா வந்தா உயிரிழப்புக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. சில பேருக்கு கொஞ்சம் கீழே இறங்கி அந்த சுவாச குழாய்களை பாதிக்கும். அதுலயும் சில பேருக்கு சரியாயிடும். ஆனா அதையும் தாண்டி லங்ஸ் வரைக்கும் ரீச் ஆயிடுச்சுன்னா, அந்த லங்ஸ் இன்ஃபெக்ட் ஆச்சுன்னா ஜென்ரல் செக்அப்காகலாம் ஹாஸ்பிட்டல் போயிருக்க மாட்டாங்க. ஏன் டாக்டரே வீட்டில் வந்து ஜென்ரல் செக்அப் பண்ணியிருப்பாரு, ஆக்சிஜன் பார்த்திருப்பாரு, பிபி பார்த்திருப்பாரு, பல்ஸ் பார்த்திருப்பாரு, எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருப்பாரு. புரியுதா நான் சொல்றது? ஆனா அவங்க வந்து அதுக்காக எதுக்கு அங்க போகணும்? இல்ல, ஆக்சிஜன் லைட்டா குறைய ஆரம்பிச்சிருக்கு. ஆல்ரெடி அவர் எதிர்ப்பு சத்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு இருப்பார், எதிர்ப்பு சத்து குறைக்கிற மாத்திரைகள். அப்படி இருக்கும் போது இந்த வந்திருக்க கிருமி ஈஸியா இன்ஃபெக்ட் பண்ணுது.
அவரோட மெடிக்கல் ரிப்போர்ட் எங்கேயாவது ஓரளவுக்கு உங்களுக்கு உங்களுக்கு டாக்டர்ஸ் மூலமா வந்திருக்கும்ல. பேச முடியாத அளவுக்கு வீல் சேர்ல வச்சுட்டு தள்ளிட்டு போற அளவுக்கு அவருக்கு உடல்ல என்ன மாதிரியான
இல்லை, அவருக்கு வந்து ஆல்ரெடி வந்து சிவியராக நியூராலஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருந்துகிட்டு இருக்கு. இதை தாண்டி நீங்கள் சொல்கிற மாதிரி கிட்னி ரிலேட்டட் இஷ்யூஸ், காலில் வந்து ரத்த சப்ளையே இல்லை, அதனால கால்லாம் வந்து கண்ணி போகுது, கால் வந்து பிளாக் ஆகுது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஓவராலாகவே மல்டிபிள் இஷ்யூஸ்.
விஜயகாந்தே எடுத்துக்கிட்டோம்னா டெத் அப்படிங்கிறது பெரிய விஷயம். நிறைய பேர் வருவாங்க, தொண்டர்கள், கட்சிக்காரங்க, பொதுமக்கள்ல இருந்து எல்லாருமே வருவாங்க. அந்த இடத்துல அவரோட அந்த உடல்ல இருந்து வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகுறதுக்கு அது சான்ஸ்.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
captain vijayakanth இன்னைக்கு இறந்திருக்காரு. ஸோ எல்லாருமே ரொம்ப கஷ்டத்தோட தான் இருக்காங்க. மருத்துவமனையிலேருந்து வர வந்திருக்க அறிக்கை குறிப்பில் அவருக்கு நிமோனியா இருந்திருக்கு அப்படின்ட்டு ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ நிமோனியா வந்தால் உயிரிழப்புக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. அந்த ஸ்டேட்மெண்ட் நீங்கள் கேட்ட ஸ்டேட்மெண்ட் ஆன்சர் வந்து கண்டிப்பாக இருக்குது, அதில் டவுட் இல்லை. ஆனால் எவ்வளோ சதவீதம் அப்படின்றது வந்து மாறுதல். ஓகேங்களா? ஏஜ் அதிகமான இருக்கிற ஆள், அவங்களுக்கு வந்து உடல் உபாதைகள் நிறைய இருக்குது. சுகர் இருக்குது, லிவர் ப்ராப்ளம் இருக்குது, கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, நியூராலஜி ப்ராப்ளம் இருக்குது, ப்ளஸ் ஆல்ரெடி லங்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, நல்லா ஸ்மோக் பண்ணுற ஆள், இந்த மாதிரி எல்லா விதமான ஓல்டு ஏஜ், ஏஜ் ஃபேக்டர் இது எல்லாமே இருந்ததுன்னா அவங்களுக்கு நிமோனியா வரும்போது இறக்குற சதவீதம் முப்பதுலேருந்து நாற்பது விழுக்காடாக மாறுது. ஸோ ஐந்து விழுக்காடு எங்கே இருக்குது, நாற்பது விழுக்காடு எங்கே இருக்குது? So forty percent chances of mortality and this group. அந்த குரூப்பில் தான் vijayakanth சார் வராரு. ஓகேங்களா? ஸோ அவருக்கு நான் சொல்கிற எல்லா ரிஸ்க் ஃபேக்டரும் உண்டு. இப்போ அவருக்கு ரீசெண்டாக ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி தான் மியாட் ஹாஸ்பிட்டல் டிஸ்சார்ஜ் ஆயிருந்தார். அந்த டைம் அப்போ பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஃப்ளூ நிமோனியா, அதாவது பன்னிக்காய்ச்சல் ஏற்பட்டு தொற்று ஏற்பட்டுறது, வென்டிலேட்டர்லேருந்து வெளியே வந்திருந்தார். ஸோ இவ்வளவு ப்ராப்ளம்ஸ் அவர் லங்ஸில் ஆல்ரெடி இருந்தது. அப்போ அதுக்கு மேலே ஒரு கோவிட் வரும்போது அது எவ்வளோ கெட்டஸ்ட்ரோஃபிக்காக மாறும். ஸோ நாற்பது விழுக்காடுக்கு மேலேயே போயிடுது மார்டாலிட்டி.
ஸோ இப்போ vijayakanth அவர்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடியே கிட்னி அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் நமக்கு வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே சேர்த்து நிமோனியாவை அட்டாக் பண்ணிருச்சா எப்படி?
இல்லை, நிமோனியான்றது டோட்டலாக என்டிட்டி தனி. அது வந்து ஒரு பாக்டீரியா, ஓகேங்களா, இல்லை வைரஸ், இல்லைனா ஃபங்கஸ். இதில் ஏதாவது ஒரு கிருமி நம்ம நுரையீரலில் போய் இன்ஃபெக்ஷன் பண்ணுச்சுன்னா அது பேர் pneumonia. So pneumonia is nothing but an infection of lung parenchyma, ஓகேங்களா? ஸோ அந்த இன்ஃபெக்ஷன் பாக்டீரியாவாக இருக்கலாம், வைரஸாக இருக்கலாம், ஃபங்கஸாக இருக்கலாம். இப்போ இவருக்கு வர்றது வந்து கோவிட் அப்படின்ற ஒரு வைரஸ்.
அந்த வைரஸ் உள்ள நுழையுது, மூக்கு தொண்டை பகுதிகளை ஃபஸ்ட்டு வருது. அங்கேருந்து ஜென்ரலாக நிறைய பேருக்கு சரியாயிடும். சில பேருக்கு கொஞ்சம் கீழே இறங்கி அந்த சுவாச குழாய்களை பாதிக்கும், அதுலேயும் சில பேருக்கு சரியாயிடும். ஆனால் அதையும் தாண்டி லங்ஸ் வரைக்கும் ரீச் ஆயிடுச்சுன்னா, அந்த லங்ஸ் இன்ஃபெக்ட் ஆச்சுன்னா அப்போ தான் அது பேர் கோவிட் நிமோனியா. ஏன்னா கொரோனால வந்திருக்கக்கூடிய லங் இன்ஃபெக்ஷன் அதான் கோவிட் நிமோனியாவாக மாறுது. ஓகேங்களா? ஸோ இப்போ இது இந்த கிட்னி சர்ஜரிக்கும் இதுக்கும் அதுக்கெல்லாம் சம்மந்தம் கிடையாது. என்ன சம்மந்தம் மேபி படுத்தலாம் அப்படின்னா, இந்த கிட்னி சர்ஜரி இதெல்லாம் பண்ணுறதுனால ஆல்ரெடி ஒரு எதிர்ப்பு சத்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு இருப்பார். எதிர்ப்பு சத்து குறைக்கிற மாத்திரைகள், இம்யூனோ சப்ரசன்ஸ்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு கிட்னி வச்சிருக்காங்கன்னா அந்த கிட்னி நம்மளுக்கு ஏற்றுக்கணும், ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்ற இம்யூனோ சப்ரசன்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி பண்ணும்போது ஒரு எதிர்ப்பு சத்து ரொம்ப குறைவாக இருக்கிற ஒரு ஆள். அப்படி இருக்கும்போது இந்த வந்திருக்க கிருமி ஈஸியாக இன்ஃபெக்ட் பண்ணுது. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து சொல்லணும் அப்படின்னா வந்து இப்போ இந்தியா இருக்குது, ஒரு எதிர்நாட்டு வந்து நம்மளை வந்து அட்டாக் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. நம்மளோட நேவி படம் இருக்குது, ஆர்மி படம் இருக்குது, காற்று ஏர்ஃபோர்ஸ் இருக்குது, இத்தனை பேரை தாண்டி வந்துட்டு மற்ற அமைப்புகள்லாம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி தான் மக்கள்கிட்டே வர முடியும்னு வச்சுக்கோங்க. ஆனால் யோசிச்சு பாருங்கள், நேவி கிடையாது, ஆர்மி கிடையாது, எதுவுமே கிடையாது அப்படின்னும் போது கிருமி ஈஸியாக உள்ளே வந்து நம்மளை தாக்குமா தாக்காதா? அந்த மாதிரி தான் இந்த கேஸும். ஓகே, ஸோ அவருக்கு எதிர்ப்பு சக்தின்றது மிக குறைவாக இருக்கிறதுனால சண்டை போடுறதுக்கு யாரும் இல்லை. ஸோ ஜாலியாக இன்ஃபெக்ஷன் வந்து ஆஹா சூப்பர், யாரும் இல்லை அட்டாக் பண்ணுறதுன்னு அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டே இருக்கு.
இப்போ ஆக்சுவலி அவர் ஒரு three weeks last time hospital இருந்தப்பவே அவருக்கு சுவாச கோளாறு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ம் ஆமாம்.
அண்ட் வென்டிலேட்டர்ல தான் வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
ஸோ அது எதனால வந்திருக்கும்?
அது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூ. ஓகேங்களா? இப்போ அக்டோபர் மாதம் வந்து வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸான்ற மாதிரி ஃப்ளூஸ் வந்து பரவும். ஸோ ஃப்ளூன்றது என்னென்னா இன்ஃப்ளூயன்ஸா வைரஸ். ஓகே, பன்னிக்காய்ச்சல். ஓகேங்களா? இந்த வைரஸ் வந்து ஒரு டூ மந்த்ஸ் அந்த டூ த்ரீ வீக்ஸ் பிஃபோர் வந்து டிஸ்சார்ஜ் ஆயிருந்தார்ல, அப்போ அந்த மாசத்துல வந்து ஏற்பட்டிருந்த அந்த ஃப்ளூ வைரஸ், அதுவும் கோவிட்ல பெருசாக வித்தியாசம் கிடையாது. ரெண்டும் சேம் பேட்டர்ன். மூக்கு வழியாக உள்ளே போகும், தொண்டைக்கு வரும், லங்ஸ் டியூபுக்கு போகும், அப்புறம் லங்ஸுக்கு போய் சேருது, நிமோனியா உண்டாக்குது. ஓகேங்களா? ரைட். அப்போ போய் அவரை காப்பாற்றுனதே பெரிய விஷயமா இருந்தது. அப்போ கூட நம்ம வந்து நம்ம இன்டர்வியூ கொடுத்துருந்தோம், சொல்லியிருந்தோம் ரொம்ப ரிஸ்க்கு, தேர்ட் ஸ்டேஜ் மாதிரி இருக்குது, அதே மாதிரி பேஷண்ட் வென்டிலேட்டரில் வந்து இருக்காங்கன்றது வந்து நல்ல சைன் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஆனால் அதையும் தாண்டி டாக்டர்ஸோட எஃபிஷியன்ட் ட்ரீட்மெண்ட்னால வென்டிலேட்டர்லேருந்து வெளியே வந்தார், ஆக்சிஜன்லேருந்து வெளியே வந்தார், விதவுட் ஆக்சிஜன் நார்மலாக வெளியே டிஸ்சார்ஜ் ஆகி போகிறார். புரியுதுங்களா? போய் பொதுமக்களை சந்திக்கிறார். ஸோ இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு லாஸ்ட் டைம் வந்ததே அவர் உயிர் பொழைச்சதே பெரிய விஷயம். ஏன்னா ஒரு வென்டிலேட்டர் இருக்க பேஷண்ட் வெளியே வர்றதுன்றது it's not a easy thing. அதுலேருந்து வெளியே வந்து பைபேப் சிபேப்லேருந்து வெளியே வந்து ஆக்சிஜன் வெளியே வந்து வெளியே வர்றாரு. அதுக்கப்புறம் திருப்பியும் இப்படி ஒரு டேமேஜாக இருக்கிற ஒரு நுரையீரலில், இவ்வளவு இப்போ தான் ரெக்கவர் ஆகி எழுந்து வந்த ஒரு நுரையீரலில் திருப்பி கோவிடுன்ற ஒரு பூதம் திருப்பி நுழைஞ்சி அதுவும் ஒரு ஆட்டத்தை நானும் போடுறேன் ஃப்ளூ மாதிரி அப்படின்னும் போது எப்படி தாங்கும்?
இல்லை, இப்போ இந்த கோவிட் வந்ததுக்கான ரீசன் அவரை பொதுவெளியில கொண்டு வந்த அந்த பொதுக்குழு மீட்டிங்லலாம் உட்கார வச்சிருந்தாங்கல்ல, அந்த மாதிரி அவ்வளோ சிக்கா இருக்க ஒரு பர்சனை வெளியே கொண்டு வந்து இப்படி காட்டுனதுனால கூட ஸ்ப்ரெட் ஆயிருக்குமோ?
கண்டிப்பாக தப்புன்றேன் நான். Vijayakanth சார் வந்து என்ன பண்ணியிருந்தா அவரை வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கலான்ட்டு நிறைய பேர் கேள்விகள் வந்து கேட்குறாங்க நம்மளை. ஸோ அப்போ நான் வந்து சொல்கிற ஆன்சர்னா அவர் பண்ணியிருக்க வேண்டியது மூணே மூணு விஷயம் தான் அவரால் பண்ணியிருக்க முடியும். ஓகேங்களா? ஒரு விஷயம் வந்து தடுப்பூசி போட்டுக்கிறது. ஓகே, ஸோ இப்போ வந்து தடுப்பூசி வந்து கண்டிப்பாக ஃபஸ்ட் வேவ் செகண்ட் வேவ்ல போட்டிருப்பாங்க, மூணு டோஸ் போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த இயற்காக அது போட்டாங்களா, போட்டிருக்கணும் அப்படின்னா வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக போட்டிருக்கலாம். ஆனால் யாருமே இந்த கோவிட் திடீர்னு அவுட் பிரேக் ஆகும்னு எதிர்பார்க்கல. போன வருஷம் ஒன்றும் அந்தளவுக்கு அவுட் பிரேக் இல்லை, இந்த வருஷம் லைட்டாக அவுட் பிரேக் ஆகுது. ஓகே, ஸோ தடுப்பூசி ஒன்று பண்ணியிருக்கலாம். ரெண்டாவது ஒரு முக்கியமாக என்ன பண்ணியிருக்கலாம்னா செல்ஃப் ஐசோலேஷன். அவருக்கு தெரியும் என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து உடம்பு நல்லா சரியில்லை, இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வென்டிலேட்டர்லேருந்து வெளியே வந்திருக்கோம், லங்ஸ் ரொம்ப வீக்காக இருக்குது, ஆல்ரெடி இம்யூனோ சப்ரசன் மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கோம், அன்கண்ட்ரோல் சுகர் இருக்குது, இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குன்னு தெரியும். இப்போது நம்ம போயிட்டு பொது வெளியில் போகிறது எவ்வளோ ஆபத்துன்னு அவருக்கு தெரியும். ஸோ அவர் வந்து அவங்க ஃபேமிலி ஆளுங்க வந்து அவரை வந்து பொது வெளிக்கு கூட்டிகிட்டு வந்ததை அவாய்ட் பண்ணியிருக்கலான்றது டாக்டராக நம்ம கருத்து.
Vijayakanth அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரோட மெடிக்கல் ரிப்போர்ட் எங்கேயாவது ஓரளவுக்கு உங்களுக்கு உங்களுக்கு டாக்டர்ஸ் மூலமா வந்திருக்கும்ல.
ஆமாம்.
ஸோ அப்படி பார்க்கும்போது பேச முடியாத அளவுக்கு வீல் சேர்ல வச்சுட்டு தள்ளிட்டு போற அளவுக்கு அவருக்கு உடல்ல என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்திருக்கு?
ம் இல்லை, அவருக்கு வந்து ஆல்ரெடி வந்து சிவியராக நியூரலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருந்துகிட்டு இருந்தது. ஓகேங்களா? நம்ம சொல்கிறது எப்போனா இந்த டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன்லேருந்தே சொல்கிறேன். கொஞ்சம் வாய் கரெக்டாக பேச வராமல் கொளறி கொளறி பேசுறது, அதேமாதிரி நடக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கிறது, கூட ஒருத்தர் பிடிச்சிட்டு தான் நட நடந்துக்கிட்டு இருந்தாங்க நிறைய டைமில் வந்துட்டு. ஸோ அதேமாதிரி கைகள் வந்து நடுக்கம் இருக்கிறது, ஷார்ட் ஸ்டெப்பிங் கெயிட்ஸ், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நியூராலஜிக்கல் ப்ராப்ளம்ஸ். நியூராலஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் அந்த நோய் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கின்சன்ஸ்னு சொல்லுவாங்க, பார்க்கின்சன்ஸ் டிசீஸ். இது வந்து ஒன்று. ரெண்டாவது அல்சீமர்ஸ் டிசீஸ். அதாவது என்னென்னா நம்மளோட மூளை பகுதிகள் வந்து மரப்புகள் வந்து அதிகமாகிறது. ஓகேங்களா? மறந்து போகிறது, டிமென்ஷியா, அல்சீமர்ஸ், இது ரெண்டுமே அவருக்கு வந்து இருந்தது. இது ஏன் சார் வந்திருக்கலாம்னா பல்வேறு காரணங்கள். ஒன்று ஜெனட்டிக்காவே வயசாகும் போது வரக்கூடிய வந்து, ரெண்டாவது வந்து கொஞ்சம் ஒரு சில பழக்கங்கள் அதிகமாக இருந்ததா, ஆல்கோஹால் ரிலேட்டட் டிமென்ஷியான்னு சொல்லுவாங்க. நிறைய மதுகள் ஒரு கன்சியூம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் கிரே மேட்டர்ஸ் தான் டிஸ்ட்ராய் ஆக ஆரம்பிக்கும், நரம்பு தளர்ச்சிகள் வர ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாமே அவருக்கு வந்து இருந்துகிட்டு இருந்த ஒரு விஷயம்தான். அன்கண்ட்ரோல் சுகர்ஸ் இது வந்து இருந்தது. ஸோ இது எல்லாமே அவருக்கு இருந்துகிட்டு இருந்தது தான். இந்த காம்ப்ளிகேஷன்ஸில் தான் நீங்கள் சொல்கிற மற்ற ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து வருது. ஸோ இத்தனை வருஷமாக வந்துட்டு டாக்டர்ஸ் நம்மகிட்ட இருந்து வர அந்த நம்ம குரூப்ஸில் நம்ம பேசிக்கிறதுல நம்ம மீட்டிங்ஸ்லாம் பேசும்போது பேசிக் ப்ராப்ளம்ஸ் என்னென்னா இது ரெண்டு அவருக்கு ரொம்ப நாளாகவே இருந்துகிட்டு இருக்கு. இது ரெண்டு இருக்கிறதுனால மற்ற பிரச்சனைகள் வரக்கூடும். இப்போ பார்க்கின்சன்ஸ் எல்லாம் தான் கரெக்டாக முழுங்க முடியாது, அப்போ வந்து ஈஸியாக புறக்கேறும், லங்ஸுக்கு சாப்பாடெல்லாம் போகும், அப்போ திடீர்னு வந்து லங்ஸில் வந்து இன்ஃப்ளமேஷன் ரியாக்ஷன் ஆகும், ஆஸ்பிரேஷன் நிமோனியாஸ் வரும், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் வரலாம். இதை தாண்டி நீங்கள் சொல்கிற மாதிரி கிட்னி ரிலேட்டட் இஷ்யூஸு, காலில் வந்து ரத்த சப்ளையே இல்லை, அதனால் கால்லாம் வந்து கண்ணி போகுது, கால் வந்து பிளாக் ஆகுது, அதனால் சரியாக நடக்க முடியல. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஓவராலாகவே multiple issues because of multiple problems. இதுதான் ஒரே லைனில் சொல்லணும் அப்படின்னா. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இன்ஃபெக்ஷன் தான் கா காரணமே. நிறைய பேஷண்ட்ஸ் மேடம் அந்த ப்ராப்ளம்னால இறக்கவே மாட்டாங்க, இன்ஃபெக்ஷனால தான் இருப்பாங்க. கேன்சர் பேஷண்ட்ஸ் ஆகிறது கேன்சர்னால கிடையாது, கேன்சர்னால உனக்கு எதிர்ப்பு சக்தி குறையும், இன்ஃபெக்ஷனால இறப்பான். ஹெச்ஐவி பேஷண்ட் ஹெச்ஐவினால சாகிறது கிடையாது, வேற ஒரு இன்ஃபெக்ஷனால சாகிறது தான். புரியுதா நான் சொல்றது? ஸோ அதே மாதிரி மோஸ்ட் ஆஃப் the patients அந்த நோயால் சாக மாட்டாங்க, இன்ஃபெக்ஷனால சாவாங்க, இல்லைன்னா ஹார்ட் அட்டாக்ஸ்னால சாவாங்க.
அப்ப இன்னைக்கு வந்து நிமோனியா இன்ஃபெக்ஷன் தான் அவருடைய இறப்புக்கு காரணம். இதுக்கு முன்னாடி இருந்த எந்த வியாதியும் கிடையாது.
ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. இதுக்கு முன்னாடி இந்த எல்லா வியாதியும் வந்துட்டு அவருக்கு வந்து ஒரு பேஸ்மெண்ட்டை போட்டு கொடுத்துருக்கு. எல்லாமே ரெடிப்பா, என்னோட எதிர்ப்பு சக்தி ஃபுல்லாக போயிடுச்சு, தாராளமாக வந்து நீ என்னை எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி.
ஒருவேளை அவரை ப்ரிவென்ட் பண்ற பண்ணிக்கிறதுக்கு சான்சஸ் இருந்திருந்தா எப்படியெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணிருக்கலாம்?
இல்லை, ப்ரிவென்ட் பண்ணிக்கிறதுக்கு தான் நான் சொன்ன மூணே விஷயம் தான் அவர்னால பண்ணியிருக்க முடியும். ஒன்று தடுப்பூசி, அது ஒன்று. ரெண்டாவது செல்ஃப் ஐசோலேஷன், ஓகேங்களா? அவர் வந்து வெளியே போயிருக்கக்கூடாது. யாரையுமே வெளியேனா இந்த சென்ஸ் கட்சி மாநாடு அந்த அளவுக்கு கூட நான் சொல்லலை, வீட்லேயே யாரும் அலோவ் பண்ணிருக்கக்கூடாது மேடம். நீங்களே பார்ப்பீங்க, ஆங்காங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் அவரை போய் சந்திப்பாங்க, சில நடிகர்கள் சந்திப்பாங்க, பெரிய பெரிய தலைவர்கள் வந்து சந்திப்பாங்க. வேறு வழி இல்லாமல் ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துருப்பாரு. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the mask போட்டிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். பட் ஆனால் வெளியேருந்து ஒருத்தவங்க வந்து உள்ளே வரவங்கன்னும் போது இரும்புறாங்க தும்புறாங்கன்னும் போது ஈஸியாக பரவக்கூடும். புரியுதா நான் சொல்கிறது? ஸோ இது ரெண்டு. மூணாவது ஹாஸ்பிட்டல் விசிட்ஸ்லாம் அவர் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஓகே, டாக்டர்ஸ் வீட்லேயே வந்து பார்த்துருக்கலாம். ஏன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் என்ட்ரு ஆகணும்னா உங்களுக்கு தெரியும், என்னதான் ஹாஸ்பிட்டல் பெரிய ஹாஸ்பிட்டல் நூறு வாட்டி நம்ம டெட்டால் அது இதுன்னு போட்டு நம்ம சாவ்லான் அது இதுன்னு போட்டு குளோரெக்சின் போட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணாலும் தொடச்சாலும் ஒரு ஹாஸ்பிட்டலில் யார் மேடம் வருவா? பொதுமக்களாக வருவாங்க, பேஷண்ட்ஸ் தான் வருவாங்க.
பேஷன்ஸ் தான்.
ஒரு பேஷண்ட்ன்றது நார்மல் ஆள் பேஷண்ட்டாக வருவானா? இல்லை, எல்லாருமே இரும்பிக்கிட்டு வருவாங்க, தும்பிக்கிட்டு வருவாங்க, கால் சீல் பிடிச்சிருக்குன்னு வருவாங்க, கையில் கட்டி இருக்குது சீல் ஊற்றுதுன்னு வருவாங்க. இன்ஃபெக்ஷனின் கூடாரம் தான் ஹாஸ்பிட்டல். புரியுதா? ஒரு ஹாஸ்பிட்டலில் நம்ம இருக்கோம் அப்படின்னா it's infective place. அதனால தான் நம்ம எப்பவுமே ஒரு குழந்தைங்களாம் ஹாஸ்பிட்டல் ஏமா கூப்பிட்டு வரீங்க, முதல்ல வீட்டுக்கு கூப்பிட்டு போமா. நிறைய எல்லாம் பொதுமக்கள்லாம் குழந்தைங்களை கூப்பிட்டுட்டு குழந்தைங்க வந்து அந்த ஹாஸ்பிட்டல் தரையில் தவந்து போயிட்டு இருக்கோங்க, அதை எடுத்து வாயில வைக்கோங்க. எவ்வளோ டேஞ்சர், எவ்வளோ கிருமி, எவ்வளோ கிருமி இருக்கும் ஹாஸ்பிட்டலில். அதனால ஹாஸ்பிட்டல் விசிட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணியிருக்கலாம். டாக்டர் ஏன் மேம் அவர் வந்து நார்மல் மக்களே டாக்டர்ஸ் வீட்டில் போய் சந்திக்கிறாங்க மேடம், ஹோம் விசிட்ஸ்ன்னு இருக்குது. அப்போ இவர் ஹோம் விசிட்ஸ்லேயே பண்ணலாம்ல. ஸோ அவர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்றதை அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் அந்த டாக்டருங்களுக்கு தெரியாமலாம் கிடையாது. அவங்களும் வீட்லேயே தான் போய் பார்த்துருப்பாங்க. இன்ஃபேக்ட் ஒரு த்ரீ டேஸ் பிஃபோர் கூட வீட்டில் போய் பார்த்தாங்க. அவங்க கூட வந்து ஒரு ஜென்ரல் ஹெல்த் செக்கப்புக்காக தான் நாங்கள் போகிறோம் அப்படின்னா அது வந்து தவறு. ஜென்ரல் ஹெல்த் செக்கப்புக்காகலாம் ஹாஸ்பிட்டல் போயிருக்க மாட்டாங்க. ஏன் டாக்டரே வீட்டில் வந்து ஜென்ரல் ஹெல்த் செக்கப் பண்ணியிருப்பாரு, ஆக்சிஜன் பார்த்துருப்பாரு, பிபி பார்த்துருப்பாரு, பல்ஸ் பார்த்துருப்பாரு, எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருப்பாரு. புரியுதா நான் சொல்கிறது? ஆனால் அவங்க வந்து அதுக்காக எதுக்கு அங்கே போகணும்? இல்லை. அப்போ வீட்டில் இருந்து பார்க்கும்போது அவருக்கு ஒரு ஜுரம் இருந்திருக்கு, ஒரு இருமல் இருந்திருக்கு, ஆக்சிஜன் லைட்டாக குறைய ஆரம்பிச்சிருக்கு. அப்போ சொல்லியிருப்பாங்க, மேடம் நீங்கள் இப்படி வீட்டில் வச்சிருக்கிறது வந்து நல்லதில்லை, ஹாஸ்பிட்டல் அப்சர்வேஷன் வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக ப்ராப்ளம்காக தான் ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. ஜென்ரல் ஹெல்த் செக்கப்புக்காக இவர் ஒரு இம்யூனோ டெஃபிஷியன்ட்னால ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. வீட்லேயே எல்லாம் பண்ணிடலாம். புரியுதா நான் சொல்றது? எக்ஸ்ரே கூட வீட்லேயே எடுக்கலாம் மேடம், இசிஜி வீட்லேயே எடுக்கலாம் மேடம், எக்கோ வீட்டில் எடுக்கலாம், பிளட் டெஸ்ட் வீட்டில் எடுக்கலாம், எல்லாமே வீட்டில் பண்ணலாம். புரியுதா நான் சொல்றது? அவர் ஹாஸ்பிட்டல் போய் தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்போ ஹாஸ்பிட்டல் போகிறது எப்போனா அட்மிஷன் ஆகிறாரு தேவைன்னா தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்தது தான். ஆனால் அந்த டைம் அப்போ அவங்க மக்களை அச்சப்படுத்த வேணாம், கொரோனா வந்துருச்சு கொஞ்சம் சீரியஸாக இருக்காங்க அப்படிலாம் சொல்லாமல் ஜென்ரல் ஹெல்த் செக்கப்புக்காக போகிறோம் அப்படின்ட்டு தொண்டர்களை பதட்டத்துக்கு ஆக்க வேணாம், நம்மள மாதிரி ஆட்களை நம்மளை பதட்டத்துக்கு ஆக்க வேணான்றதுக்கு தான் அவங்க கொஞ்சம் டைல்யூட்டாக சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் ஒரு விஷயம் நம்மளுக்கு மேலே தலைக்கு மேலே போய் இப்படி சீரியஸ் ஆன உடனே உண்மை நம்மளுக்கு வெளியே வருது.
அந்த இடத்துல அவரோட அந்த உடல்ல இருந்து வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகுறதுக்கு ஏதாவது சான்ஸ்?
ஆ அது தவறு. அது ஏன் அது இந்த இந்த கேள்வி ஏன் வருதுன்னா, அந்த ஸ்டார்டிங் கோவிட் அப்போ வந்து டெட் பாடி யாரும் பார்க்க விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து அந்த ஞாபகம் இருக்குங்களா? டூ ஸ்டார்டிங்கில் இரு ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ it was a new variant, யாருமே வேக்சினேஷன் ஆகலை.
ஆமா, அந்த கோவிட்ல எல்லாருக்குமே ஒரு பயம் இருந்தது.
ஸோ தேவையில்லாமல் ஒரு கூட்ட நெரிசல் வேணாம், ஓகேங்களா? ஏன்னா அதை ஹேண்டில் பண்ணுறவங்க கூட இருந்திருப்பாங்க, ஹெல்த் ஹேண்ட்லர்ஸ் கூட இருந்திருப்பாங்க, யாருக்காவது பரவிடுமோ அப்படின்ற ஒரு அச்சத்தினால தான் யாரும் கூட்டம் சேர வேணான்ட்டு தான் டெட் பாடியை கூட வந்து அவங்க வந்து டிஸ்போஸ் பண்ணுறதை ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேக்சினேஷன்ஸ் எல்லாரும் போட்டிருக்கோம், எல்லாருமே கோவிட் உள்வாங்கியிருக்கோம், it is become and friendly virus with அஸ்ன்ற மாதிரி ஆயிட்டதுனால இப்போ அந்த மாதிரி கிடையாது. அப்போ கூட வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த இறந்து போனவங்கலேருந்து பரவுன்றது கிடையாது. இறந்து போனவங்க மூச்சே விடலையே மேடம், இரும்புல மூச்சே விடலையே, மூச்சு விட்டால் தானே வைரஸ் பரவும். புரியுதா நான் சொல்றது? அப்போ வரக்கூடாதுன்னு சொன்னது காரணம் என்னன்னா, it was prevalent. Okay, நீங்கள் அதுக்காக ஒரு கூட்டம் சேரும் போது எல்லாருக்கும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பரவ போகுது. அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு யாருக்காவது, ஏன்னா அவங்க டெய்லி டெய்லி ஹேண்டில் பண்ணுறாங்க, அவங்க தான் கொடுக்கணும், அவங்க கிட்ட இருந்து இவங்களுக்கு பரவும். இல்லைன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக கோவிட் அங்கங்கங்கங்க இருக்கும். அவன் போயிட்டு நான் சும்மா அப்படியே பார்த்துட்டு ஓகே சார் நான் வருவாங்க, ஐயோ அம்மான்ட்டு எல்லா இடத்துலையும் கை வைப்பாங்க, அழுவாங்க. அப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த அந்த வாங்குற இடத்த எல்லா இடத்துலையும் கை இடத்துல கோவிட் இருக்கும், அந்த கையோட கோவிடை வந்து அது வாங்குவான், எல்லாம் பண்ணுவான், அவங்க ஏற்றுக்கும். அதனால தான் அப்போ அப்படி வேணாம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது, we are all vaccinated. So அந்த மாதிரி ஒரு கன்சர்ன் நீங்கள் யாரும் பயப்பட வேண்டியது.
ஸோ இப்போ ரீசெண்டாக புது வகையான ஒரு கோவிட் வேற பரவிக்கிட்டு இருக்குல்ல. ஸோ ஒருவேளை அவருக்கு வந்து கோவிடும் இந்த புது வகையான கோவிட் தானா?
கண்டிப்பாக அப்படி தான் கணக்கு எடுத்துக்கணும், அந்த டவுட்டே கிடையாது. ஏன்னா புது வகையான கோவிட்ன்றது பார்த்தீங்கன்னா ஜேன்னு சொல்கிற டைப் வந்து ஆமிக்ரான் வந்ததில் லாஸ்ட்டாக அதோட சப்டைப் தான். புதுசாக வந்து நியூ ஸ்ட்ரெயின்லாம் கிடையாது, அதோட சப்டைப் தான். WHO உலக சுகாதாரமே என்ன சொல்கிறது அப்படின்னா, it is an variant of interest, not a variant of concern சொல்லுது. அப்படின்னா என்னென்னா வந்துட்டு இது பயப்படுறதுக்கான பதப்பக்கத்துக்கான வேரியன்ட் கிடையாது, ஜஸ்ட் மக்களுக்கு தெரிய தெரியப்படுத்தணும். It's interest, variant of interest. சும்மா தெரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி பரவுது, கேர்ஃபுல்லாக இருங்க, அப்படிதான் வந்து டபிள்யூஹெச்ஓ சொல்லுது. ஓகேங்களா? ஸோ அந்த வகையான கோவிட் தான். இந்த வகையான கோவிட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான பிரச்சனை உண்டாக்குதுன்னா நைன்ட்டி பர்சன்ட் ப்ராப்ளமே கிடையாது மேடம். சோர் த்ரோட், இரும்பல், ஜுரம், ரெண்டு மூணு நாள் படுத்துட்டு இருப்பீங்க, சரியாயிடுது. இப்போ ஏன்னா டூ வீக்ஸ் பேக் எனக்கே அதுதான் வந்து கிட்டத்தட்ட ஒரு எஃபெக்ட் ஆச்சு. கொஞ்சம் கீழே போச்சுன்னா கொஞ்சம் கரு கரு குரு குருன்னு இருக்கும், ஒரு ஒன் வீக்கில் சரியாயிடும். நிமோனியா போகிறதுக்கான சான்சஸ் மிக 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 குறைவு. டெல்டா பீட்டாவில் வந்து நூறு பேர் இருந்தாலும் இருபது பேர் ஐசியூக்கு போனாங்க. ஆனால் இப்போ நூறு பேர் இருந்தாங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் போகிறதே அதிசயம். ஸோ நல்ல விஷயம்தான். ஆனால் அப்படி ஒருத்தர் ரெண்டு பேர் போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் சார் மாதிரி எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிற ஆட்கள். அப்போது மக்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருக்கிற ஆட்கள் எல்லாரையுமே தடுப்பூசி போட்டுருங்க, வேக்சினோட பூஸ்டர் டோஸை கொடுத்துருங்க. ஏன்னா திடீர்னு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா கஷ்டம் ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு இன்ஃபெக்ஷன் ஆனவங்க நீங்கள் எல்லாருமே வந்துட்டு வீட்டில் இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் வீட்டிலேருந்து வெளியே போகிறீங்க அப்படின்னும் போது மற்றவங்களுக்கு பரப்புறீங்க. இப்போ என் பேஷண்ட் இருக்காங்க, நான் சொல்ல கண்ணெதிர்க்க கோவிட் மாதிரி இருக்குப்பா, வீட்டில் இருந்துக்கோமான்னு நான் சொல்கிறேன். இதெல்லாம் நேற்று நடந்த விஷயம், நேற்று முந்தா நேற்று நடந்த விஷயம். அப்போ அவர் சொல்கிறாரு, சரி சார் நான் வீட்டில் படுத்துக்கிறேன், சம்பளம் நீங்கள் கொடுக்குறீங்களா அப்படின்னு டேரெக்டாக என்னை பார்த்து அந்த பேஷண்ட் கேள்வி கேட்குறாரு. என்னப்பா கஷ்டம் சார். பேஷண்ட் எங்கள் குழந்தை படிக்கிறான், ஃபீஸ் கட்டணும், சாப்பாடு சாப்பிடணும், ஹவுஸ் வீடு வாடகை கட்டணும், நான் சம்பாதிக்கிற இருபதாயிரத்தை வச்சு தான் எல்லாமே பண்ணணும். நீங்கள் வீட்டில் படுத்துக்கோனா எப்படி சார் படுக்க முடியும்? போய் தானே சார் ஆகணும். ஸோ செல்ஃப் ஐசோலேஷன் யாருனாலே பண்ண முடிய மாட்டேங்குது. அவங்களோட உடம்ப வருத்தியாவது போயிடுறேன்றாங்க. அவங்க உடம்பு நல்லா இருக்கு, ஆனால் அந்த ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அந்த ஆஃபீஸில் இவரை மாதிரி எல்லாரும் யங்ஸ்டர் இருப்பாங்களா? உங்கள் ஆஃபீஸ் இருக்குது, நீங்கள் நல்லா இருக்கீங்க, ஆனால் உங்கள் எடிட்டர் வயசான ஒரு தாத்தாவாக இருப்பார், சுகர் பேஷண்ட்டாக இருப்பார், கூட வேலை செய்கிற யாரோ ஒரு டைப்ரைட்டர் வந்து ஒரு சுகருக்கு இதுக்கோ மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார். அவருக்கு நீங்கள் போய் இரும்புறீங்க, உங்களுக்கு எதுவும் ஆகலை, ஆனால் அவருக்கு ஐசியூ போக முடியல. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ அட்லீஸ்ட் அந்த மேனேஜ்மெண்ட் லெவலில், அரசு லெவலில் வந்து பேசி இந்த மாதிரி கோவிட் பாசிட்டிவ் இருக்கிற ஆளுங்களுக்கு ஒரு ஏழு நாள் எட்டு நாள் வீட்டில் ஐசோலேட் பண்ணிக்கிறதுக்கு பேட் பர்மிஷன் கொடுங்க. ஏன்னா ஏகப்பட்ட பேர் நான் ரியாலிட்டியில் ஃபேஸ் பண்ணுறேன். அவன் சொல்கிறான், எனக்கு எனக்கு சம்பளம் போயிடும் சார், யார் கொடுக்குறது, நீ வீட்டில் படுன்னு சொல்கிறேன்னு கேட்குறான். அப்போ அவங்களுக்குலாம் நீங்கள் பேட் பர்மிஷன் அந்தந்த முதலாளிகள் வந்து ஒரு ஏழு நாள் பரவாயில்ல நீ வேலை செய்யலாம், ஒர்க் அட் ஹோம் ஏதாவது ஒன்று பண்ணு, சரி இல்லைன்னா அப்புறம் கூட நீ வந்து ஏதாவது வேலையை காம்பன்சேட் பண்ணிக்கோ, இப்போ ஏழு நாள் ஏழு மணி நேரம் வேலை சரியா, நீ நல்லா ஆகிட்டு வா, அப்புறம் ஒரு பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சு எனக்கு கொடுத்துரு அப்படின்னு பண்ணி அவனுக்கு அந்த காசை கொடுங்க. அவன் ரெஸ்ட் எடுக்கட்டும். ஏன்னா அவன் ரெஸ்ட்டில் இருந்தானா நம்மளுக்கு நல்லது. அவனை வேலைக்கு வா வேலைக்கு வா சம்பளம் கிடையாதுன்னு மிரட்டினீங்கன்னா அவன் வேலைக்கு வந்தானா நம்மளுக்கு தான் பிரச்சனை, எல்லாருக்கும் பரப்புவோம், ஆஃபீஸ் ஃபுல்லாக பரப்பி விட்டுருவான். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி பேட் பர்மிஷன் கொடுத்துட்டு அவருக்கு allow him to take rest ஒன்று. ரெண்டாவது, சப்போஸ் நீங்கள் வந்து இல்லை சார் நான் நல்லா தான் இருக்கேன், நான் போய் தான் தீருவேன்னு போயிட்டீங்கன்னா சைலண்ட்டாக ஒரு ரெண்டு மூணு மாஸ்க் போட்டுட்டு போங்க. மாஸ்கே இல்லாமல் போய் இரும்பிக்கிட்டு இருக்காதீங்க. மாஸ்க் போட்டிங்கன்னா தான். இதில் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, எல்லாருமே கோவிட் வர பய வந்துருமோன்னு பயப்படுறவங்க மாஸ்க் போட்டுட்டு கோவிட் வந்து இரும்பிக்கிட்டு இருக்கவங்க மாஸ்க் போட மாட்டேன்றாங்க. ஆனால் மெயினாக போட வேண்டியது யார்? இரும்புறவங்க தான் மெயினாக போடணும். நீங்கள் தான் மற்றவங்களுக்கு பரப்புறீங்க. ஸோ நீங்கள் மாஸ்க் போட்டால் தான் காற்றுல அந்த வைரஸ் கலக்காது. அப்போ நீங்கள் மாஸ்க் போடாமல் நார்மல் ஆள் போடுறது வேஸ்ட்டு. இதை பண்ணுங்க. ஸோ வேக்சினேஷன், அதே மாதிரி செல்ஃப் ஹோம் ஐசோலேஷன், மாஸ்க் போட்டுட்டு வெளியே போகிறது, இதை பேஷண்ட்ஸ் பண்ணணும் அப்படின்றது தான் என்னோட தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குது. டயட் பொறுத்த வரைக்கும் விட்டமின் சிலாம் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கோங்க, நல்லா ஹைட்ரேட் பண்ணி தண்ணி குடிங்க. இது பண்ணிங்கனாலே போதும், ஈஸியாக கடந்து போகலாம். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே நான் மக்களுக்கு வந்து தெரிவிக்க விரும்புகிறேன். இதுதான் நம்மளோட கருத்தாக இருக்குது.
Thank you thank you.
Thank you sir.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.